கனிமொழி அமித்ஷாவிடம் ஏன் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கிறார்? சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சுலேயுடன் ஏன் எஸ் எம் எஸ் செய்கிறார், வாட்ஸ்அப் செய்கிறார்? கனிமொழியின் பிறந்த நாளுக்கு amitsha வாழ்த்து தெரிவித்தது திமுகவில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. விஸ்வரூபம் எடுத்த மு க ஸ்டாலினுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொதுமக்கள் நன்றாக பாடம் கற்பிப்பார்கள். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கியை குறைக்க பார்க்கிறார்கள். யார் அந்த சாரே பிரதமரை நேரடியாக கண்டு பேசி தமிழக அரசியலை எல்லாம் பேசி வருகிறாரே அந்த சார் தான். தமிழகத்தில் இரண்டே இரண்டு பேர் தான் ஓடுகிறது. யார் அந்த சார், யார் அந்த பாட்டி? ஆக மொத்தம் யார் அந்த சார் என்பது மு க ஸ்டாலினுக்கும் தெரியும் மற்றும் தமிழக அமைச்சர்கள் அனைவருக்கும் தெரியும். இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் சித்தாந்தம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக சென்று விட்டது. ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒதுங்க ஆரம்பித்து விட்டது. ஒருவேளை கம்யூனிஸ்ட் அதிமுகவுடன் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காங்கிரஸ் என்பது சைனாவுடைய ஏஜென்ட். சைனா என்பது இந்து விரோத கட்சி. அதையும் தவிர காங்கிரஸ் என்பது இந்து விரோத கட்சி. ராகுல் காந்தி எந்த ஊர்ல இருக்காரோ தெரியவே இல்லை. அது மாதிரி ராஜா பேசுவதற்கு காரணம் முரசொலியில் நேற்று தலையங்கம் எழுதினார்களே, அது தவறு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம் நமஸ்காரம்.
திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தேசிய தலைவராக விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லி கனிமொழி வந்து பேசியிருக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களோட புகழும் பேரும் வந்து இந்திய அளவுல வந்து பரவி இருக்கிறதா? அவர் தேசிய தலைவராக விஸ்வரூபம் எடுத்து இருக்கிறாரா? உங்களுக்கு கிடைத்த தகவல் என்னது?
வரவேற்கத்தக்கதுதான். கனிமொழி அமித்ஷாவிடம் ஏன் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கிறார்? கனிமொழி சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சுலேயுடன் ஏன் எஸ் எம் எஸ் செய்கிறார், வாட்ஸ்அப் செய்கிறார்? அதன் மூலமாக திமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி சண்டைகளை அமித்ஷாவிற்கும் சரத்பவாருக்கும் தெரிவிக்கிறாரோ என்று வெளியே பேசுவது விஸ்வரூபம், உள்ளே காண்பிப்பது கனிமொழியினுடைய விஸ்வரூபம். கனிமொழியினுடைய தாய் அதை ஒப்புக்கொள்கிறாரா தெரியவில்லை. இருப்பினும் சமீபத்தில் கனிமொழியின் பிறந்த நாளுக்கு amitsha வாழ்த்து தெரிவித்தது திமுகவில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த நான்கு வருடங்களாக வரிசையாக கங்க்ராச்சுலேட் செய்யக்கூடிய, பாராட்டுதல் தெரிவிக்கக்கூடிய amitsha ஏதோ ஒரு திட்டமிடுகிறார். இருப்பினும் வரக்கூடிய நாட்களில் விஸ்வரூபம் எடுத்த மு க ஸ்டாலினுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொதுமக்கள் நன்றாக பாடம் கற்பிப்பார்கள் தமிழகத்தில். காரணம் விஜய், பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை போன்ற பாஜக தலைவர், அதையும் தவிர சீமான் போன்ற தலைவர்கள் எல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கியை குறைக்க பார்க்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு வரை தான் ஓட்டு பர்சன்டேஜ் வந்து வந்திருக்கிறது. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக படுதோல்வி அடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவருக்கு எப்படி விஸ்வரூபம், விஸ்வ குரு என்றெல்லாம் பெயர் எடுக்க முடியுமோ தெரியவில்லை. அது அவர்களுக்கு பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் மறைந்து விடும் என்றதும், பூனை கண்ணை மூடித்துக் கொண்டால் மு க ஸ்டாலின் பிரதமராக கனவு காண முடியும்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பாக தமிழக மக்களே கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான், யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி. இந்த கேள்வியானது டெல்லியிலும் எதிரொலிக்கிறதாஜி. இந்த திமுக அரசாங்கத்திற்கு இந்த சம்பவமே பெரிய ஒரு ஆட்சிக்கே ஒரு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு சம்பவமா இருக்கும்போது ஆளுநர்கிட்டையும் அவங்க வந்து பிரச்சனையில மோதல் போக்குல இருந்துட்டு இருக்காங்க. யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி டெல்லியில எப்படி ஜி எதிரொலிக்குது?
அந்த யார் அந்த சாரே பிரதமரை நேரடியாக கண்டு பேசி தமிழக அரசியலை எல்லாம் பேசி வருகிறாரே, அந்த சார் தான் மத்திய அரசாங்கத்திற்கு கண்டிப்பாக தெரியும். காரணம், அந்த சார் என்பவர், அந்த சார் தமிழகத்தில் இரண்டே இரண்டு பேர் தான் ஓடுகிறது. யார் அந்த சார், யார் அந்த பாட்டி? இது பாட்டி யார்? அது அந்த பாட்டி இப்ப யார் யாருன்னு வந்துருச்சு. அது கடைசியில் யார் அந்த திமுக என்றெல்லாம் கேட்கக்கூடிய அளவிற்கு தமிழக வாக்காளர்கள் திமுக மீது வெறுப்பு இருப்பதை தான் அது பிரதிபலிக்கிறது. யார் அந்த சார் என்பதை கண்டிப்பாக மு க ஸ்டாலின் சட்டசபையில் குறித்தாலும் பொதுமக்களிடையே அந்த ஒரு பதில் உத்தரவாதம் எடுபடவில்லை. யார் அந்த சார்? ஒரு பெண்மணியை கற்பழித்து விட்டு அதற்கும் மேலாக தொலைபேசியில் போகும்போது ஏரோப்ளேன் மேடில் இருந்தது என்று நம்ம கமிஷனர் ஆஃப் போலீஸ் சொல்வது தவறு. அவருடைய சர்வீஸ் கான்டாக்ட் ரூலுக்கு அகைன்ஸ்ட் அது. யாராவது ஒருத்தர் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக தமிழக ஐபிஎஸ் ஆபீசர் பதவி இழக்க கூட கூடும். அது மாதிரியான அரசியல் செய்வது. காரணம் என்னன்னா, அவர் ரிட்டையர் ஆயிட்டான்னு வச்சுங்க, அவர் ஒன்று dmk சிம்பத்தைசர் ஆடுவாரு, நார்த் இந்தியாவில் வந்து பரப்புறேன்னு சொல்லிட்டு அங்க சம்பளம் வாங்கிட்டு he will lobby for D M K. அதுதான் நடக்குதுங்க, வேற ஒண்ணுமே நடக்கல. ஸோ ஆக மொத்தம் யார் அந்த சார் என்பது மு க ஸ்டாலினுக்கும் தெரியும் மற்றும் தமிழக அமைச்சர்கள் அனைவருக்கும் தெரியும்.
இந்த மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக திமுகவின் எதிர்கட்சிகள், அந்த திமுக கூட்டணிக்கு எதிர்கட்சிகள்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டு வந்தாங்க. திமுக அரசாங்கத்தை தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றனர், யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி கூட. ஆனா திமுக கூட்டணியில் இருந்தவர்கள்லாம் அமைதியா இருந்தாங்க. ஆனா இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவனும் சரி மற்ற கட்சிகளும் கூட திமுகவை எதிர்த்து திமுக அரசாங்கத்திற்கு கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதை பார்க்கும் சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சம்பவமே திமுகவின் திமுக கூட்டணிகள் வந்து ஒரு பெரிய விரிசலை ஏற்படுத்த போகிறது, திமுக வந்து உடைய போகிறது அப்படின்னு சொல்லி கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்துல இது மாதிரி நம்ம அரசியல் பேசக்கூடாதுதான், இருந்தாலும் அரசியல் விமர்சகர்கள் இந்த மாதிரியான வைக்கக்கூடிய கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுக கூட்டணியில் பிளவு ஏற்படுமா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல?
திமுக கூட்டணி கூடிய விரைவில் முடிவடைந்துவிடும். திமுக கூட்டணி கூடிய விரைவில் முறிந்துவிடும். காரணம் என்ன என்று கேட்டால், இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் சித்தாந்தம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக சென்று விட்டது. தமிழகத்தில் நடந்த மாநில கம்யூனிஸ்ட் மாநாட்டில் பாலகிருஷ்ணன் பேசியதும், அதையும் தவிர அந்த பாரதி என்று சொல்லக்கூடிய எக்ஸ் எம்எல்ஏ பேசியதையெல்லாம் பார்த்தால், ஒரு பெண் தலைவர் பெண் தலைவர் அதையெல்லாம் வைத்து பார்த்தால் தமிழகத்தில் பாஜக அதிகமாக வளர்ந்து வருகிறது, தமிழகத்தில் விஜய் அதிகமாக வளர்ந்து வருகிறார், எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஆளுமையை பெற்றுவிட்டார். இந்த காரணத்திற்காகத்தான் ஆளுங்கட்சி தோழமை கட்சிகள் ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒதுங்க ஆரம்பித்து விட்டது. ஒருவேளை கம்யூனிஸ்ட் அதிமுகவுடன் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இருப்பினும் எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக ஒரு மெகா கூட்டணி அமைப்பார். அதில் திமுக தோழமை கட்சிகள் உடையும், அதில் இருக்கக்கூடிய ஓரிரு கட்சிகள் அதிமுகவுடன் சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதற்கான ஆயத்தங்களை தான் விசிகாவும் கம்யூனிஸ்டும் காங்கிரசும் செய்து வருகிறது. கடைசியில் இருக்க போது மதிமுகவுடைய ஒரு சில்லறை ரெண்டே பேர் நடப்பாங்க. அத்தோட சரி, அவ்வளவுதான். அதிமுகவுடன் யாரும் இருக்க மாட்டார்கள். பொதுமக்களும் கை கழுவி விட ஆரம்பித்து விடுவார்கள். காரணம், போதைப் பொருளுடைய அதிகாரம், போதைப் பொருளுடைய ஒரு ஆக்கிரமிப்பு தமிழக மாணவர்களிடையே அதிகமாக இருக்கிறது தான் குறிக்கிறது விஜய்.
இந்திய சீன எல்லை பகுதியில சத்ரபதி சிவாஜி அவர்களோட சிலையை வந்து இந்திய ராணுவம் வந்து நிறுவி இருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கண்டிப்பாக இந்திய மக்கள், குறிப்பாக இந்திய ராணுவம் என்பது தேசியத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இருக்கக்கூடிய அமைப்பு. அதில் சிவாஜி அவர்களை லடாக் போன்ற இடத்தில் எல்லாம் சிலையை உருவாக்கி அதற்கு மரியாதை செலுத்தி வருகிறார். அதாவது போதாத வரைக்கும் சிவாஜியினுடைய சின்னமா இந்துவனுடைய சம்ராட்டினுடைய சின்னத்தை கப்பல் படையில் அறிமுகப்படுத்திய நரேந்திர மோடி அவர்கள் கப்பல் படையினுடைய கொடியை சிவாஜியினுடைய வண்ணத்தில் தான் இருக்கிறது என்றும், ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதா கட்சி இந்த சமயத்தில் அதை மாற்றாமல் வேறு எந்த சமயத்தில் செய்ய முடியும்? காரணம், காங்கிரஸ் என்பது சைனாவுடைய ஏஜென்ட், காங்கிரஸ் கட்சி என்பது சோரஸுடைய ஏஜென்ட், சைனா என்பது இந்து விரோத கட்சி, அதையும் தவிர காங்கிரஸ் என்பது இந்து விரோத கட்சி. ராகுல் காந்தி எந்த ஊர்ல இருக்காரோ தெரியவே இல்லை, வியட்நாம்ல இருக்காரா, வியட்நாம்ல இருந்து ஃபாரின் போயிட்டாரா தெரியல. அந்த பின்னணியில் பார்த்தால் சைனா கண்டிப்பாக இந்தியாவிற்கு எதிராக இருக்கும் பொழுது அந்த எல்லையில் வீர சிவாஜி கணத்தை வைத்துக் கொண்டு சிலை வைத்துக் கொண்டு மரியாதை செலுத்துவதுதான் தேசத்தை பாதுகாப்பதற்கு சிவாஜி முன்னிலையில் நிற்கிறார் என்பதனுடைய அடையாளம் விஜய் சின்னசாமி.
திமுகவை சார்ந்த எம்பி ஆ ராசா இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு அப்படின்னு சொல்லி தமிழக மக்களே ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. சுயநல தலைவர்களால் கம்யூனிசமானது நீர்த்து போய் விட்டது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
பின்னாரை விஜயனோ, அதே தவிர டி ராஜாவோ, பிரகாஷ் கராத்தோ, சீதாராம் யெச்சூரியோ அவர் ஆ ராஜா சொல்வதற்கு உட்பட்டவர்களா? யாரை வைத்து மனதில் வைத்துக் கொண்டு சொல்லுகிறார்? அது மாதிரி ராஜா பேசுவதற்கு காரணம், முரசொலியில் நேற்று தலையங்கம் எழுதினார்களே, அது தவறு. அதனுடைய இன்ஃபுளுயன்ஸ், அதிகாரத்தின் பேர் தான் ஆர் ராஜா அது மாதிரி சொல்லியிருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் அல்ல, அனைத்து காங்கிரஸ் தலைவர்கள் கூட ஆர் ராஜாவினுடைய அறிக்கையை கண்டனம் தெரிவிக்கிறார்கள். இது மாதிரி செய்யக்கூடாது. சுயநலத்தில் இல்லாம டூ ஜி இவருக்காக செஞ்சாரா, நாட்டுக்காக செஞ்சாரா? டூ ஜியில அவர் செய்தது. ஆனால் ரா ராஜா வந்து டூ ஜியில் செய்தது சோனியா காந்தியும் ப சிதம்பரம் சொல்லித்தான் செய்தார்கள் என்றுதான் ரா ராஜா தன்னுடைய புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். இந்த பின்னணியில் பார்த்தால் ஆர் ராஜா பேசியது மாபெரும் தவறு, அது அவருக்கு நாவடக்கம் தேவை என்று தான் பல திமுக தலைவர்களை சொல்லுகிறார்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி.